Periyazhvar Thirumozhi முதல் பத்து இரண்டாம் பதிகம் ஒன்பதாம் பாசுரம். அதிரும் கடல் நிறவண்ணனை ஆய்ச்சி மதுரமுலையூட்டி வஞ்சித்து வைத்து பதறப்படாமே பழந்தாம்பாளார்த்த உதரமிருந்தவா காணீரே ஒளிவளையீர் வந்து காணீரே. பாசுர விளக்கம். இந்த பாசுரத்தில் யசோதை கண்ணனுடைய வயிற்றின் அழகை அனைவருக்கும் காண்பிக்கிறாள். கண்ணன் இளம் வயதில் என்ன செய்வான் என்றால், கோகுலத்திலுள்ள இடையர்கள் வீட்டிற்கு சென்று அவர்கள் வைத்திருக்கும் பால், தயிர், வெண்ணெய் முதலியவற்றை திருடி உண்பனாம். அதை அறிந்த அவ்விடைச்சிகள் யசோதையிடம் வந்து முறையிடுவார்கள். யசோதை என்ன செய்வாள் என்றால், கண்ணனை தண்டிப்பதற்காக அவனை கட்டப்போவது அவனுக்கு தெரியாமல் இருக்க அவனுக்கு பாலூட்டி அவனை ஏமாற்றி அவனை ஒரு தாம்பினால், அதாவது கயிற்றினால் உரலில் கட்டி வைப்பாள். அப்படி கட்டப்பட்ட கண்ணனுடைய வயிற்றின் அழகை அனைவரும் வந்து பாருங்கள் என்று இப்பாசுரத்தில் காண்பிக்கிறாள்.